Koothanallur நகர்மன்ற தலைவர் மீது கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் வாபஸ். திமுகவைச் சேர்ந்த நகர்மன்ற தலைவராக ஃபாத்திமா பஷீரா பணியை தொடரலாம் என்று நகர்மன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தனர். திருவாரூர் மாவட்டம் koothanallur நகராட்சியில் திமுக பதினெட்டு, அதிமுக மூன்று, சிபிஐ இரண்டு, காங்கிரஸ் ஒன்று என்று மொத்தம் இருபத்தி நான்கு நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். திமுக சார்பில் இருபதாவது வார்டில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஃபாத்திமா பஷீரா நகரத்தின் முதல் பெண் நகர்மன்ற தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். துணைத் தலைவராக சிபிஐ சேர்ந்த சுதர்சன் உள்ளார். இந்த நிலையில் திமுக மற்றும் சிபிஐ சேர்ந்த கவுன்சிலர்கள் நகர்மன்ற தலைவர் ஃபாத்திமா பஷீரா மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர வலியுறுத்தி நகராட்சி ஆணையர் கிருத்திகா ஜோதியிடம் அண்மையில் தனித்தனியே கடிதம் கொடுத்தனர். இதையடுத்து நாளை பத்தொன்பதாம் தேதி நகர்மன்ற தலைவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது வாக்கெடுப்பு நடத்தப்படும் என நகராட்சி ஆணையர் அறிவித்திருந்த நிலையில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து நகர்மன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வாபஸ் பெற்றனர். மீண்டும் திமுகவைச் சேர்ந்த நகர்மன்ற தலைவராக ஃபாத்திமா பஷீரா பணியை தொடரலாம் என நகர்மன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.